வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: செயற்கை நுண்ணறிவு சில சிந்தனைகள். சில மாதங்களுக்கு முன்பு அரபு நாடான துபாயில் வெள்ளம் என்ற செய்தியை கேள்விப்பட்ட போது வித்யாபதி என்கின்ற வைஷ்ணவ கவிஞரின் ஒரு கூற்று நினைவிற்கு வந்தது. பாலைவனம் திருப்தியுற கடலளவு நீர் தேவை. அதாவது பாலைவனம் அல்லது பாலைவனத்தில் உருவாக்கப்பட்ட நாட்டில் வெள்ளம் ஏற்படுதல் சாத்தியமற்றது. இருப்பினும் ஏன் அந்த வெள்ளப்பெருக்கு? நாம் இயற்கையை கைவிட்டு செயற்கையை கைப்பற்றியதே இதற்கான காரணம். செயற்கையான பல விஷயங்கள் நம் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் மாற்றியுள்ளன. அவற்றில் ஒன்று சமீப காலமாக பலரால் பேசப்பட்டு வரும் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது நம் வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கம் பற்றிய சிறிய அலசலே இக்கட்டுரை. செயற்கை நுண்ணறிவு ஒரு அடிப்படை விளக்கம். செயற்கை நுண்ணறிவு என்பது கணினி அறிவியல் துறையின் ஒரு பிரிவாகும். கணினி மூலமாக இயக்கப்படும் ஒரு இயந்திரத்திற்கு மனிதனின் அறிவை நகல் செய்வதற்காக ஆற்றலை வழங்குவதே செயற்கை நுண்ணறிவு எனப்படுகிறது. இவ்வாறு செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இயந்திரம் மனிதனின் கால விரயத்தை தவிர்ப்பதாகவும் பணிகளை நம்பப்படுகிறது. வங்கி சேவைக்காக உதவி எண்ணில் பதிலளித்து பேசுதல், மனிதனின் குரலை புரிந்து பதிலளித்தல், ஓட்டுநர் இல்லாத கார், விமானி இல்லாத விமானம், எந்த மொழியில் வேண்டுமானாலும் நொடியில் மொழிபெயர்த்து கொடுக்கும் செயலி முதலியவற்றை இதற்கு உதாரணமாக கூறலாம். ஒரு பெரிய புத்தகத்தை வேற்று மொழியில் மனித திறனை கொண்டு மொழிபெயர்க்க பல மாதங்கள் ஆகலாம். ஆனால் திறன் புகட்டப்பட்ட ஒரு கணினியினால் அதனை சில மணித்துளிகளில் செய்துவிடலாம். மனிதனை நகல் செய்யும் இயந்திரங்கள் உண்மையில் உணர்வற்றவை. பரிந்துரைக்கும் தீர்வு அவை எல்லா சமயங்களிலும் உதவாது. இக்கருவிகளின் தற்போதைய வளர்ச்சி மனித உதவியின் தேவையை அதிகப்படியாக குறைத்துள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய இயந்திரவியலின் வளர்ச்சி சமுதாயத்தின் பல கலைந்தாலும் புதிய பல பிரச்சனைகளை சிக்கல்களையும் உருவாக்கியுள்ளது. இவற்றில் சில காலப்போக்கில் மாறியுள்ளன. நன்றி.